ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோ பார்க்குற நம்ம உறவுகள் எல்லாருக்கும் கார்த்திகை தீப திருநாள் நல்வாழ்த்துக்கள். இது நேற்று எடுத்த வீடியோ தான் உங்கள் கூட ஷேர் பண்ணுறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறீங்க அப்படின்னா, கார்த்திகை தீபத்துக்கு விளக்கெல்லாம் வாங்கணும், அகல் விளக்கெல்லாம் வாங்கணும் இல்லையா? அது நம்ம வீட்டுக்கு பக்கத்தில் உள்ள சூப்பர் மார்க்கெட் எங்கேயும் கடைகளில் கிடைக்காது. தமிழ் கடைக்கு தான் போகணும். அது நம்ம வீட்டிலேருந்து கொஞ்சம் தூரம் தான். பெட்ரோல் போட்டுட்ருக்கோம். பெட்ரோல் விலையை பார்த்தா ரொம்ப ஷாக்காக தான் இருக்கும் நம்மளுக்கு. இங்கே வந்து ரேட்டு 31 ரூபா தான். 31ங்கிறது இப்போ தான். நான் இங்கே bahrain வரும்போது இன்னும் கம்மியாகவே இருந்தது. இப்போ 31 ரேட்டில் இருக்குது. நம்ம ஊருக்கு வந்திருக்கும் போதெல்லாம் 500 1000த்துக்குலாம் போட்டால் எங்கடா போகுது, அடிக்கடி போடுற மாதிரி இருக்கேங்கிற மாதிரி தான் இருக்கும். இதாங்க தமிழ் கடை. இப்போது கடைக்கு வந்தாச்சு. நம்ம ஊரில் வந்து நம்மளுக்கு நம்ம ஊர் பொருள்லாம் சில இடத்துல எல்லா இடத்துலையும் கிடைக்காது. அந்த மாதிரி ஐட்டமெல்லாம் இங்கே தான் வந்து வாங்குற மாதிரி இருக்கும்.
எடுங்க.
இங்கே எல்லாமே இருக்கும். நம்ம ஊரில் கிடைக்கிற எல்லா பொருளுமே மோஸ்ட்லி இருக்கும். மண்பானை எல்லாம் பார்த்தீங்களா, மண் சட்டி, மண்பானை, இந்த உப்பு புளியெல்லாம் கொட்டி வைப்பாங்க இல்லையா, உப்பு ஜாடி, செராமிக் ஐட்டம், மண்பானை சம்மந்தமானது, அகல் விளக்கு, இதெல்லாம் இங்கே தான் கிடைக்கும்.
ஆமா, என்னது?
புளி 80 ரூபா, 80 90 ரூபா ரேட்டு. புளி எங்கே இருக்கு?
பாருங்கடா.
நான் நேற்று மெயினாக வாங்க வந்த பொருள் வந்து கிளியாஞ்சட்டி தாங்க. நம்ம கார்த்திகை தீபத்துக்கு அகல் விளக்கு வேணும் இல்லையா, அது வாங்குறதுக்காக தான் வந்தேன். நம்ம வீட்டுக்கு பக்கத்தில் உள்ள கடை, மாலு, இந்த மாதிரி இடத்துலலாம் கண்டிப்பாக அகல் விளக்கு, அகல் விளக்குலாம் கண்டிப்பாக கிடைக்காது. இங்கே தமிழ் கடையில் மட்டும்தான் அது கிடைக்கும். இந்த மாதிரி நம்ம ட்ரெடிஷ்னலாக கொண்டாடக்கூடிய எந்த பொருளை பற்றி தம்பி இங்கே தான் ஃப்ரெண்ட்ஸ் பிறந்தான். அந்த டைமில் வந்து கல்வளையெல்லாம் வந்து எங்கேயுமே கிடைக்கல. இங்கே தான் வந்து வாங்கினேன். கல்வளையல், குங்குமம், அகல் விளக்கு இதெல்லாம் இங்கே கிடைக்கும்.
முட்டை கௌதாளி முட்டை 200 ரூபா.
கவுதாடி.
கௌதாளி முட்டை இந்த மாதிரி தான் இருக்குது.
இது
இது நார்மல் முட்டை தான்.
நாட்டுக்கோழி மண்ணு இல்லை.
இதுவா நாட்டுக்கோழி முட்டை ஒரு மாதிரி கலராக இருக்குது. எல்லாம் புளியஞ்செடி வாங்குவோமா என்ன? நல்லா இருக்குல்ல.
இது என்ன டிஃப்ரெண்ட்டாக இருக்கு?
இது வந்து அந்த நிலை பக்கத்தில் போகல ரெண்டு, அது இது 1.240 ரூபா, 240, 200, 260, 260 ரூபா. இப்படி போலாம் போலாம்.
ஆ, அது ஆயில்.
ஆயிலம்மா, விளக்கு ஆயில்
இங்கே பாருங்களேன், சில்வர் மாதிரி.
நான் கூட கொஞ்சம் தான் இருக்கும்னு நினச்சிட்டு வந்தால் இங்கே வந்து பார்த்தா கலர் கலராக டிசைன் டிசைனாக சூப்பராக இருந்தது. அந்த பாருங்களேன், சில்வர் கலரில் உள்ளதெல்லாம் பார்க்குறதுக்கு சூப்பராக இருந்தது. நிறைய டிசைன் பண்ணது, இந்த கிளியஞ்சட்டிலே அகல்லே கோலம் போட்டது மாதிரி உள்ள டிசைனு, ப்ளைனாக உள்ளது அப்படின்னு நிறைய வெரைட்டி வச்சுருந்தாங்க.
காடு கட்டுறது நிலைக்கு கட்டுறது.
பார்க்கு போகலாமா?
நான் முக்கியமாக இன்றைக்கி வாங்க வந்த பொருள் கார்த்திகை தீபத்துக்கு அகலும் குங்குமம் தான் ஃப்ரெண்ட்ஸ். குங்குமம் நம்ம வீட்டுக்கிட்டலாம் கிடைக்காது, இங்கே தான் வாங்க வரணும். இந்த குங்குமத்தோட ரேட்டுக்கு நம்ம ஊர் ரேட்டுக்கு படி ஒரு 140 ரூபா இருக்கும் இந்த பாக்கெட்டு. இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், மலை போல் குமிஞ்சிருக்குதா. இது ஃபுல்லாக மண்பானை சட்டிங்க தான். வெளிநாட்டில் இவ்வளவு மண்பானை சட்டி மலை போல் குமிஞ்சிருக்கா அப்படின்னு ஆண்டு பார்க்குற மாதிரி தான் இருந்தது. எல்லா டிசைன்லேயும் சட்டி இருக்குது. மீன் குழம்பு வைக்கிற மாதிரி, சின்னதாக வத்தல் குழம்பு வைக்கிற மாதிரி, அப்புறம் நம்ம தண்ணி பிடிச்சி கொடுப்போங்க இல்லையா, அது இதெல்லாம் வந்து இந்த குருவி இது பேர்ட்ஸ் எல்லாம் வளர்ப்பாங்க இல்லையா, அதுக்கு யூஸ் ஆகும்னு நினைக்கிறது. அந்த ஹோல் மாதிரி போட்டிருக்கிறதெல்லாம் நிறைய வந்து இங்கே வந்து கார்டனிங் பண்ணுவாங்க இங்கே உள்ளவங்க. அப்புறம் பறவைங்க வளர்க்குறது, இந்த மாதிரி லவ் பேர்ட்ஸ் இந்த மாதிரிலாம் வளர்க்குறது, அது மாதிரி உள்ளவங்க இங்கே நிறையா பண்ணுவாங்க. ஸோ அதனால் அந்த மாதிரி ஐட்டமும் இருக்குன்னு நினைக்கிறேன். ஆனால் கொஞ்சம் மண்பானை ரேட்டெல்லாம் கொஞ்சம் இங்கே ரேட்டு கூட தான் இருக்கும். ஒரு சட்டியே 1000 மண்பானை சட்டியோ 1500 ரூபாய் கிட்ட வரும். அவங்களும் ஊர்லேருந்து எடுத்துகிட்டு வரணுங்க இல்லையா. நானும் ஊரில்
ஒரு விளக்கு 30 ரூபா. ஒரு விளக்கு குட்டி அகல்.
நம்ம தலைவாசல் நிலைக்கிட்டெல்லாம் வைப்போங்க இல்லையா, நிலவாசல் விளக்கு அந்த மாதிரி எல்லாம் நிறையா இருந்தது. ப்ளைனாக உள்ளது வந்து ஒரு 30 ரூபா 35 ரூபா ரேட்டில் இருந்தது. டிசைன் ஒவ்வொரு அகல் விளக்கும் வந்து டிசைனுக்கு ஏற்றது மாதிரி கொஞ்சம் ரேட்டாக இருந்தது. நானும் அந்த மண்பானை சட்டி நம்ம ஊர்லேருந்து வரும்போது எடுத்துகிட்டு வரணும் எடுத்துகிட்டு வரணும்னு நினைப்பேன். பட் வந்து திறக்கும் போது உடஞ்சிருந்தா மனசு கஷ்டமாயிருமேன்னு சொல்லிட்டு கடைசி நேரத்தில் வாங்காமலே வந்துடுறது. இங்கே bahrainல சில ஐட்டங்கள், அதாவது இந்த அகல் விளக்கு, குங்குமம், துண்ணூறு, அப்புறம் புளி, கருப்பட்டி, இந்த மாதிரி நம்ம ஊர்லேருந்து வர ஐட்டம்லாம் கொஞ்சம் ரேட்டு கூட தான் இருக்கும். மற்றபடி காய்கறி விலை இதெல்லாம் கொஞ்சம் நான் பரவாயில்லன்னு தான் இருக்கும், பரவாயில்லைங்கிற மாதிரி தோணும். புளியோட ரேட்லாம் காமிச்சிருப்பேன் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம மீன் குழம்புக்கு அதை விட நான்லாம் கொஞ்சம் கூட தான் மீன் குழம்புக்கு நல்லா புளிப்பாக போட்டு தான் வைப்பேன்.
வெளியில பாரு, தலையில மாட்டிருந்ததெல்லாம் அதுல போட்டுட்டு சாக்லேட் சாப்பிட்ற கவர் சாப்பிட்றாதடா.
அதோட ரேட்டே கிட்டத்தட்ட 90 ரூபா 100 ரூபா இருந்தது. அதான் ஒரு மீன் குழம்புக்கு ஒரு நாள் வைக்கிற குழம்போட புளியோட அளவே 100 ரூபாய்க்கு பக்கம் வந்தது.
இல்ல கவர் கவர் கவர்
நான் ஊர்லேருந்து வந்து 5 கிலோ 3 கிலோ மேலே தான் வந்து இப்படி எடுத்து வந்து வச்சுக்கிறேன். புளியெல்லாம் நம்மளுக்கு கெட்டு போகாதுங்க இல்லையா, அதனால் எடுத்துகிட்டு வந்துடுறது.
கீழே போட்டுறாத.
அப்பாவுக்கு தாங்கடி, அப்பாவுக்கு
லாஸ்ட் டைம் புளி முடிஞ்சு இங்கே வாங்கும்
சரி சாப்பிடு.
தாங்கடி.
போது தான் தெரிஞ்சது, அடக்கடவுளே புளியோட ரேட்டு இவ்வளவு கூடவா அப்படின்னு. ஒரு நாள் நம்ம குழம்பு வைக்கிறதுக்கே 100 ரூபா கொடுத்து புளி வாங்கணும் போலயே அப்படிங்கிற மாதிரி.
எப்படி அஷா கொடுங்க, நான் ஒரு அப்புறம் இந்த கல்லுப்பு
நம்ம ஊரில் இருக்கிற சோப்பெல்லாம் அப்படி தான் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம 10 ரூபா ரின்னு இதெல்லாம் இருக்குங்க இல்லையா, 10 ரூபா துணி சோப்பு, அதெல்லாம் கிட்டத்தட்ட இங்கே வந்து கூட தான் வரும்.
கீழே விழுந்துருச்சா? சரி சாப்பிடு.
அந்த நேரத்துக்கு கடைக்கு போயிட்டு தமிழ் கடைக்கு போயிட்டு வந்தாச்சு.
இந்தாங்க.
தமிழ் கடையில் அந்த கருப்பட்டி, கருப்புளுந்து, இந்த மாதிரி நம்ம ஊரில் கிடைக்கிற எல்லா பொருளுமே, திரி, ஊதுபத்தி, சாம்பிராணி, சாமி ஐட்டம் எல்லாமே கிடைக்கும்.
போலாமா? போலாமா? காத்தடிக்குதா?
பூ, அதாவது ஃபெஸ்டிவலாக இருந்தால் தான் பூ வாங்கி வைக்கிறது.
ஓப்பன்.
நார்மலாக வெள்ளி செவ்வாய் வந்து கடை நம்ம பக்கத்தில் சூப்பர் மார்க்கெட்டில் சில டைம் கிடைக்கும் பூ. பூ மட்டும் வந்து கிடைக்கும். இந்த மற்ற ஐட்டம் குங்குமம் தான் கிடைக்காது. வெள்ளி செவ்வாய் போகும்போது இருந்தால் வாங்குறது, இல்லாட்டி இங்கே வந்தால் மட்டும் தான் பூவெல்லாம் வாங்கிட்டு போகிற மாதிரி இருக்கும். இங்கே பக்கத்தில் கோவிலும் இருக்குது, அதனால் சாமி ஐட்டம்ஸ் எல்லாமே வந்து கிடைக்கும். வீட்டுக்கு தேவையான பூஜை சாமான் தான் நான் மோஸ்ட்லி வாங்குறதுக்காக போயிருந்தேன். பூஜை சாமான் எல்லாமே வாங்கியாச்சு. வாங்கினதுக்கப்புறம் வீட்டில் அரிசி வாங்கணும். அரிசியெல்லாம் வாங்கிக்கிட்டு கொஞ்சம் வெஜிடபிள்ஸ் எல்லாம் வாங்கிட்டு வந்தாச்சு. பூ மட்டும் வாங்கலை. பூ கொஞ்சம் எனக்கு வாடின மாதிரி இருந்தது. சரி நைட்டு போய் ஃப்ரிட்ஜில் வச்சு வாங்குறதுக்கு காலையிலேயே வாங்கிக்கிறலாம். அதான் பக்கத்தில் வீட்டுக்கு பக்கத்தில் மாலு, சூப்பர் மார்க்கெட்ல பூ கிடைக்கும். பூ கூட கிடைக்கும். மற்ற அந்த குங்குமம் இதுக்கு தான் கிடைக்காது. சரின்னு சொல்லிட்டு வந்துட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். வீட்டுக்கு வந்தால் அந்த பசங்க படுத்துகிற பாடு இருக்குதே என்னையா அப்படிங்கிற மாதிரி தான். தோசை செய்யலான்னு சொல்லிட்டு தான் வந்து பண்ணால் எனக்கு இப்போ வந்து ஃப்ளவரில் தோசை வேணும், இது அனிமல்ஸ் வேணும், பேர்ட்ஸ் வேணும்னு சொல்லிட்டு போட்டு படா படுத்துவானுங்க ரெண்டு பேரும். நானும் எனக்கு தெரிஞ்சதில் சன்ஃப்ளவரில் வேணும்னு சூரியகாந்தி பூ தோசை வேணும்னு சொன்னானுங்க. நானும் அங்கிட்டும் இங்கிட்டும் கப்பா கவரான்னு சொல்லிட்டு அங்கிட்டும் இங்கிட்டும் போட்டு இழுத்து விட்டா கடைசியில் பிஞ்சிட்டு போயிடுச்சு, இது வேணான்னு சொல்லிட்டானுங்க. சின்னது இருக்குல்ல, அது அதை விட கடுமை பண்ணுங்க. எங்கள் வீட்டு சின்னது இன்னும் 2 வயசு கூட ஆகலை, அது படுத்துகிற பாட்டிருக்கேன். எங்கள் வீட்டு ஜன்னலில் வந்து இங்கே புறா அதிகமாக இருக்கும். புறா வந்து உட்காந்துருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அந்த புறா வந்து தோசையாக வேணுமா அப்படின்னு அடம் பிடிச்சான். இந்த தோசையை வந்து பிஞ்சு போச்சுன்னு சொல்லிட்டு வாங்க மாட்டேன்னு சொல்லிட்டான். அதுக்கப்புறம் புறான்னு சொல்கிறேன், நான் கோழின்னு சொல்கிறேன், வாத்துங்கிறேன், அடுத்து சுடுற தோசையை நம்பவே மாட்டேன்னு சொல்லிட்டான். இதுதான் ஜன்னலில் உட்காந்துருக்க புறா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வழியாக வந்து எப்படியோ சாப்பிட்டா சரி, எதையோ ஒரு புறாவோ ஏதோ ஒன்று அப்படின்னு சொல்லிட்டு அதில் நல்லா பட்டரெல்லாம் போட்டு கொடுத்தேன். அப்புறம் நம்பிட்டான், இதுதான் புறான்னு சொன்னேன். அப்புறம் வந்து கோழின்னு சொன்னேன், நம்பி சாப்பிட்டுட்டான். இது எனக்கு தெரிஞ்சு எது மாதிரி வந்திருக்குன்னு தெரில, சிரிப்பாக தான் இருக்குது இப்போ வாய்ஸ் கொடுக்கும் போது. பெரிய பையன் என்ன பண்ணுறானோ அதை தான் சின்ன வாண்டு பண்ணுது. இந்த பெருசு நல்ல பிள்ளையா இருந்தால் அதுவும் நல்ல பிள்ளையா இருக்குது. இது சேட்டை பண்ணால் அதுவும் சேட்டை பண்ணுது. அவன் தான் இதை பழக்கப்படுத்தி கொடுத்தது ஸ்டார்டிங்கில். இந்த மாதிரி பூ தோசை வேணும், அனிமல் தோசை வேணும்னு சொல்லிட்டு இது மாதிரி அவன் தான் இது. அவனுங்க 2 பேரையும் சாப்பிட வச்சுட்டு அப்படியே எங்களுக்கும் தோசை ஊற்றலான்னு சொல்லிட்டு 2 பேருக்கும் எனக்கும் என் ஹஸ்பண்டுக்கும் ஊற்றிட்டு இருக்கேன். மதியம் வச்ச சாம்பார், காலையில் செஞ்ச மல்லி சட்னி கொஞ்சம் இருந்தது. இது மதியம் வச்ச சாம்பார் கொஞ்சம் இருந்தது. அதோட வந்து கொஞ்சம் தக்காளி சட்னி, கார சட்னி மாதிரி செய்யலான்னு சொல்லிட்டு கார சட்னி தான் செஞ்சேன். இது பச்சை பயிறு தோசை. பச்சை பயிறு தோசை சூப்பராக இருக்கும், ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம பச்சை பயிருங்கிறது வந்து பாசி பயிறு தான், அதில் தான் மாவு அரைச்சி தக்காளி சட்னி, மல்லி சட்னி, சாம்பார் எல்லாம் ஊற்றி பச்சை பயிறு தோசையும் சாப்பிட்டு முடிச்சு டின்னரை ஃபினிஷ் பண்ணிட்டோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட இந்த வீடியோ முடியுது. சூப்பரான வேற ஒரு வீடியோவில் பார்க்கலாம். நம்ம சேனல் பிடிச்சிருக்குது அப்படின்னா கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீட்டில் குழந்தைங்க இருந்தாங்கன்னா தீபம் ஏற்றும் போது கவனமாக பார்த்து செலிப்ரேட் பண்ணுங்கள், ஹாப்பியாக கொண்டாடுங்க. Okay friends, bye.